எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் அனைவருக்கும் வணக்கம் இந்த காணொலியில் நேர்கோட்டுக்குரிய மாணவர்கள் விளையாட்டு முறையில் எப்படி கற்றுக்கிறாங்கன்னு பார்க்கலாமா வணக்கம் குழந்தைகளா இன்னைக்கு மிஸ் உங்களுக்காக ஒன்று கொண்டு வந்திருக்கேன் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லுங்க பார்க்கலாம் வெரி குட் பழங்கள் தான் கொண்டு வந்திருக்கேன் எப்படி கண்டுபிடிச்சிங்க பழத்தோட வாசனையை வச்சு கண்டுபிடிச்சிங்களா சூப்பர் நான் இன்னைக்கு பழங்கள் கொண்டு வந்திருக்கேன் கூடவே என்ன கொண்டு வந்திருக்கேன் காய்கறிகளும் கொண்டு வந்திருக்கேன் நாம இன்னைக்கு இந்த பழங்களை வச்சு தான் விளையாட போறோம் விளையாடலாமா என்னென்ன பழம் இருக்குன்னு சொல்றீங்களா இது என்ன பழம் வெரி குட் இது இது என்ன பழம் கொய்யா பழம் இருக்கு இந்த பழம் பிடிக்குமா உங்களுக்கு என்ன பழம் இது பலாப்பழம் சரி இது என்ன பழம் கிரேப்ஸ் வெரி குட் இது என்ன பழம் பப்பாளி பழம் வெரி குட் நாம இப்போ இந்த பழங்களை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடலாமா

நம்ம யார் யாருக்கு என்னென்ன பழம் பிடிக்கும் தெரிஞ்சிக்கலாம் ஒரு பழம் பெயரை சொல்லி பிடிக்குமான்னு கேட்பேன் நீங்க என்ன சொல்லணும் பிடிக்கும் பிடிக்கும் அந்த பழத்தோட பெயரை சொல்லி கை தூக்கணும் பிடிக்கும் சொல்லி கை தூக்கணும் சரியா இப்ப உதாரணத்துக்கு பிடிக்குமா பிடிக்குமா மாம்பழம் பிடிக்குமா அப்படின்னு கேட்பேன் நீங்க என்ன சொல்லணும் சொல்லிட்டு யார் யாருக்கு மாம்பழம் பிடிச்சிருக்கோ அவங்க கை தூக்குவீங்க சரியா முத்தனை பேருக்கு மாம்பழம் பிடிக்கும்ன்றத நேர்கோட்டு குறி போட்டு கண்டுபிடிக்க போறோம் செய்யலாமா சரி நம்ம இப்ப நேர்கோட்டு குறினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா மாம்பழம் பிடிக்கும் மூணு பேர் சொல்லிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க நான் என்ன பண்ணுவேன் ஒருத்தருக்கு ஒரு கோடு ரெண்டாவது உள்ளவர்களுக்கு ரெண்டு கோடு அடுத்து உள்ளவங்களுக்கு மூணு கோடு போடுவேன் சரியா இந்த மாதிரி கோடு போடுறது தான் என்னது நேர்கோட்டு குறி ஆமா எத்தனை பேருக்கு மாம்பழம் பிடிக்குமோ அத்தனை பேர் இங்க ஒரு ஒருத்தரா வந்து கோடு போடுவீங்க சரியா இப்ப அஞ்சு பேர் வந்துட்டீங்கன்னா என்ன பண்ணணும் அஞ்சு கோடு போடணும் அப்படி கோடு போட்டுக்கிட்டே போனா நிறைய ஆயிடும்ல அதனால அஞ்சாவது ஆள் மட்டும் வந்து என்ன பண்ணணும் இப்படி கோடு போடணும் சரியா அப்ப இப்படி போட்டா எத்தனை கோடுகள் இருக்குன்னு அர்த்தம் ஆறு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம் அஞ்சு கோடு போட்டுட்டு அடுத்து ஒரு கோடு போடணும் சரியா

நேர் குறி போட்டு எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கலாமா இப்போ நீங்கள் ஒவ்வொருத்தராக ஒரு ஒரு கோடு போடுறீங்களா ஜெனிஃபர் இந்தாம்மா குறி போடு வாழைப்பழத்துக்கு நேராக போடு வெரி குட் நீ போடுமா இப்போ வெரி குட் அடுத்து குடு good இப்போ நாலு பேர் போட்டுட்டாங்க பஞ்சாவது ஆள் எப்படி போடணும் வெரி குட் படுத்து அடுத்து நித்யா போடுவாங்க ஆறாவது ஆறாவது கூட எங்க போடுவீங்க வெரி குட் இப்ப அவங்க நேர்கோட்டுக்குறி போட்டிருக்காங்க எத்தனை இருக்கு நம்ம எண்ணி சொல்லுவோமா ஒன்று இரண்டு மூன்று

பிடிக்குமா பிடிக்குமா பலாப்பழம் பிடிக்குமா பேருக்கு பலாப்பழம் பிடிக்குமா அப்படி கை தூக்குனா எழுந்து நில்லுங்க வெரி குட் எல்லாரும் பலாப்பழம் பிடிச்சிருக்கு அவங்கள குறி போட சொல்லலாமா ஒரு நீங்கள் நேர்கோட்டு குறி போடுறீங்களா ஓகே வாங்க நீங்க வாங்க ஃபர்ஸ்ட் பலாப்பழத்துக்கு நேரா போடுங்க வெரி குட் அப்படியே அடுத்து உங்க கையில கொடுங்க நீங்க பிளேஸ்ல போய் உட்காருங்க நீங்க போட்டுட்டீங்களா பிளேஸ் போய் உட்காருங்க அஞ்சாவது ஆள் எப்படி போடணும் வெரி குட் அஞ்சாவது ஆள் கிராஸா போட்டிருக்காங்க அடுத்து ஆறு

இப்ப எத்தனை கோடுகள் பத்து பதினொன்று பனிரெண்டு மொத்தம் எத்தனை கோடுகள் இருக்கு சரியா எத்தனை பேருக்கு பலாப்பழம் பிடிச்சிருக்கு அடுத்து பிடிக்குமா பிடிக்குமா கொய்யா வெரி குட் எத்தனை பேருக்கு கொய்யா பழம் பிடிச்சிருக்கு நான்கு பேருக்கு கொய்யா பழம் பிடிச்சிருக்கு வெரி குட் அடுத்து பிடிக்குமா பிடிக்குமா சப்போட்டா பழம் பிடிக்குமா அழகா கோடு போட்டுட்டாங்க இல்லையா clap your hands எத்தனை கோடுகள் இருக்கு ஐந்து பேருக்கு சப்போட்டா பழம் பிடிச்சிருக்கு சரியா இப்ப கவுண்ட் பண்ணாம அப்படியே இப்படி ஒரு கிராஸ் லைன் போட்டிருந்தா நாலு கோடு போட்டு ஒரு கிராஸ் லைன் போட்டிருந்தா எத்தனை இருக்குன்னு அர்த்தம் ஐந்து இருக்குன்னு நீங்க அதே மாதிரி அப்படியே பார்த்தே சொல்லிடலாம் சரியா பிடிக்குமா பிடிக்குமா பப்பாளி பழம் பிடிக்குமா கை தூக்கி இருக்கவங்க எல்லாம் எழுந்திரீங்க இப்போ எந்திரிச்சவங்களாம் அப்படியே முன்னாடி வாங்க இப்போ இவங்களுக்கெல்லாம் எல்லாம் பழம் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க இப்போ இவங்களை நேர்கோட்டு குறி போட சொல்லுவோமா இந்தாங்கப்பா பிளேஸில் போய் உட்காந்துக்கோங்க வெரி குட் அழகா போட்டுட்டாங்களா கிளப் யோ ஹேண்ட் பப்பாளி பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு ஏழு பேருக்கு பப்பாளி பழம் பிடிச்சிருக்கு இப்போ நம்ம என்ன செஞ்சோம் நேர்கோட்டு குறியில எத்தனை பேருக்கு அந்த பழங்கள் பிடிச்சிருக்குன்னு எழுதணும் வாழைப்பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு வெரி குட் பலாப்பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு கொய்யாப்பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு சப்போட்டா பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு பப்பாளி பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு எந்த பழம் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு எந்த பழம் ரொம்ப கம்மியான பேருக்கு பிடிச்சிருக்கு வாழைப்பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு வெரி குட் சப்போட்டா பழம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு சூப்பர் கிளாப் பண்ணிக்கோங்க வெரி குட் இன்னைக்கு நம்ம என்ன கத்துக்கட்டும் நேர் கோட்டு ஐந்தாவது கோடு எப்படி போடுவீங்க வெரி குட் இப்ப எந்த பொருள் கொடுத்தாலும் அதோட மொத்த எண்ணிக்கையே நேர் கோட்டு குறி போட்டு எழுதத் தானே உங்களுக்கு வெரி குட் கிளாப் பண்ணிக்கோங்க உங்க வீட்டில் இருக்கிற ஏதாவது மூணு பொருட்கள் எடுத்து அதோட மொத்த எண்ணிக்கையை நேர்கோட்டு குறியில குறிச்சிட்டு வரீங்களா சூப்பர் நன்றி குழந்தைகளா இந்த செயல்பாட்டில் வகுப்பறை மேலாண்மை யுக்தியை பயன்படுத்தி ஆசிரியர் மாணவர்களை கற்றலுக்கு ஆர்வம் ஊட்டினதை பார்த்தோம் ஆசிரியர் ஒவ்வொரு பழமாக காண்பித்து பிடிக்குமா பிடிக்குமான்னு கேட்டு மாணவர்களை தன்னருகே வரவழைச்சது கற்றல்ல ஈடுபாட்டை அதிகரிக்கும் விதமாக அமைஞ்சிருந்தது நேர்கோட்டுக்குரிய ஆசிரியர் உடனே மாணவர்கள் தாங்களாகவே நேர்கோட்டு குறியிட்டது அவர்கள் புரிந்து கொண்டதை செயல்படுத்தும் விதமாக அமைஞ்சிருந்தது ஐந்தாவதாக உள்ள நேர்கோட்டுக்குரிய எப்படி போடணும்னு ஆசிரியர் ஒவ்வொரு முறையும் சொன்னது மாணவர்கள் தாங்கள் கற்றுக்கொண்டதை நன்கு வலுப்படுத்தும் விதமாக அமைஞ்சிருந்தது நேர்கோட்டு குறியிடுவதில் மாணவர்களுக்கு ஏற்பட்ட ஐயத்தை ஆசிரியர் உடனுக்குடன் சரி சரிசெய்கிறாங்க இதுபோல் நாமும் நம்மளோட வகுப்பறையில் ஒவ்வொரு செயல்பாட்டையும் ஈடுபாட்டோடவும் மகிழ்ச்சியோடவும் மேற்கொண்டு எண்ணும் எழுத்தும் வகுப்பறையை மேலும் சிறப்படையச் செய்வோம் நன்றி